இப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற முதல் எதிரி நம்மளோட கோபம்தான். அந்த கோபத்தை பற்றின ஒரு சின்ன கதையை தான் இப்போ சொல்ல போகிறேன் உங்ககிட்ட. அதை கேளுங்க, கேட்டுட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நம்ம கதையில் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் இருக்கான். அவனுக்கு எப்போ பார்த்தாலும் சின்ன விஷயத்தில் கூட டக்கு டக்குன்னு கோபம் வந்துடும், மூஞ்ச காட்டிடுவான். அப்படி தான் ஒரு நாள் அவன் அப்பா கிட்ட கொஞ்சம் கோவத்தில் கத்தி கத்தி பேசிகிட்டு இருந்தான். அது மாதிரியே 2-3 டைம்ஸ் இப்படி கோவத்தில் கத்துறதும் அவங்க அப்பா அதை நோட் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. ஒரு நாள் அவனை கூப்பிட்டு நிறைய ஆணிகளையும் அப்புறம் ஒரு சுத்தியலையும் அவன் கையில் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு, இனிமேல் உனக்கு எப்போல்லாம் கோவம் வருதோ வீட்டோட பின்பக்கத்தில் இருக்கிற காம்பவுண்ட் சுவத்தில் போயிட்டு ஆணியை எத்தனை ஆணி அடிக்க முடியுமோ அடி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அவனும் அவர் சொன்ன மாதிரியே எப்போல்லாம் அவனுக்கு கோவம் வருதோ அப்படி போயிட்டு ஆணி அடிக்கிறான். அப்படி அடிக்கிறப்ப முதல் நாள் வந்து 10 ஆணிகளையும், அப்புறம் இன்னொரு நாள் எப்போ கோவம் வருதோ அது மாதிரி போய் ஆணி அடிக்கிறான். அப்போ 7 ஆணிகள் அடிக்கிறான். அது மாதிரியே கோவம் வரப்பெல்லாம் போயிட்டு அடிக்க அடிக்க 5 ஆணி 2 ஆணி அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நாள் கோபம் வர நாளில் கடைசி நாள் ஒரே ஒரு ஆணியை மட்டும் அடிக்கிறான். அதுக்கு மேலே அவனுக்கு ஆணி அடிக்க மனசு வரல. அவங்க அப்பா கிட்ட போயிட்டு மொத்தமாக 25 ஆணிகளை அடிச்சிருக்கேன்னு சொல்கிறான். இனிமேல் எனக்கு கோவம் வராது அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட சொல்கிறான். அவங்க அப்பாவும் அப்படியா, சரி, இனிமேல் கோவம் வராத நாளில் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கி போட்டுடுன்னு சொல்கிறாரு. அவனும் என்னடா அதுன்ட்டு ஒரே நாளில் எல்லா ஆணிகளையும் பிடுங்கி கடாசிடுறான். பிடுங்கிட்டு அவங்க அப்பா கிட்ட போயிட்டு சொல்கிறான், அப்பா நான் எல்லா ஆணிகளையும் பிடுங்கிட்டேன் ஒரே நாளில் அப்படின்ட்டு. உடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, எல்லா ஆணிகளையும் பிடுங்கிட்ட சரி, செவுத்துல இருக்கிற அந்த ஓட்டையை என்ன செய்வ அப்படின்னு கேட்குறாரு. அவங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் இல்லை. இந்த மாதிரி தான் உன் கோபமும் பல பேரை பல இடத்துல காயப்படுத்திக்கிட்டு இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்க்குறாரு. அவனும் அதை கேட்டதும் வெக்கத்தில் தலை குனிஞ்சு நிற்கிறான்.